எஸ்சிஎஸ்டி இடம் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மீட்டிங்கு. அவன் என்ன இதை எப்படி நிரப்புறது, ரோஸ்டர் முறைங்கிறான். மீட்டிங் போட்டிருக்கீங்க, நீங்க வந்து பின்னடை காலத்தில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்கோ அந்த வேகன்சியை எடுக்கிறதுக்காக மீட்டிங் போட்டீங்களா, இல்லை ரோஸ்டர் முறையில் நிரப்புறதுக்கு எம்பிசி இப்படி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்காக எடுத்து அது ரோஸ்டர் முறையில் அது இப்போ நூறா இருந்த ரோஸ்டரை கூட இப்போ இரநூறுவா கொண்டு வந்துட்டான். அது ஏன்னா அது வேலைக்கு சேர்க்கறது கூட கோர்ட்டு மூலமாக தான் வேலை சேர்க்கணும். நாங்கள் தொண்ணூற்றி நாலில் இந்த சென்சஸில் ஒர்க் பண்ணிட்டு தொண்ணூற்றி அஞ்சில் கேஸ் போட்டோம். போய் கேட்டால் கோர்ட்டு சொன்னால் வேலை கொடுத்துடணுமாங்கிறான். அப்புறம் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர், மறுபடியும் ஒரு ஐநூற்றி போட்டு அங்கே போய் கண்டெம்ட் போட்டு அடுத்த லிஸ்ட்டில் ஒரு தொள்ளாயிரம் பேர் இருந்து அதில் சேர்க்கலை. கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டான், கண்டெம்ட். திருமதி மல்லி அவர்கள் உங்களை மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
கொஞ்சமாக தான் இருக்கு, கொஞ்சமாக தான் இருக்கு.
திருமதி மல்லி அவர்கள் மே- மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம். எஸ்சி எஸ்டி இடம் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மீட்டிங்கு. அவன் என்ன எழுதுனா, இதை எப்படி நிரப்புறது, ரோஸ்டர் முறைங்கிறான். மீட்டிங் போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து பின்னடைவு காலிப்பட எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்கோ அந்த வேகன்சியை எடுக்கிறதுக்காக மீட்டிங் போட்டீங்களா, இல்லை ரோஸ்டர் முறையில் நிரப்புறதுக்கு எம்பிசி இப்படி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்காக எடுத்து அது ரோஸ்டர் முறையில் அது இப்போ நூறாக இருந்த ரோஸ்டரை கூட இப்போ இரநூறுவா கொண்டு வந்துட்டான். அது என்ன, அது வேலைக்கு சேர்ந்தது கூட கோர்ட்டு மூலமாக தான் வேலைக்கு வந்தேன். நாங்கள் தொண்ணூற்றி நாலில் இந்த சென்சஸில் ஒர்க் பண்ணிவிட்டு தொண்ணூற்றி அஞ்சில் கேஸ் போட்டோம். முத போய் கேட்டால் கோர்ட்டு சொன்னால் வேலை கொடுத்தணுமாங்கிறான். அப்புறம் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர், மறுபடியும் ஒரு ஐநூற்றி பேருக்கு அங்கே போய் கண்டெம்ட்டு போட்டு அடுத்த லிஸ்ட்டில் ஒரு தொள்ளாயிரம் பேர் இருந்து அதில் சேர்க்கலை. கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டான், கண்டெம்ட்டு.
ஆண்களுடைய ஆண்மைத்தன்மையே பாதிக்கின்ற அளவுக்கு இருக்கிறது. அப்படியானால் எதிர்காலங்களில் தமிழகத்துடைய வாழ்வு எந்த அளவுக்கு இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள் முன்னாக தமிழுடைய முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டி என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை தாண்டி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் படித்து வேலை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க தொழிற்சாலைகளை அரசே உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு அனைத்து அனைத்து ஆதி திராவிட நலத்துறை என்ற பட்டியல் பழங்குடியினர் நலத்துறை இருக்கிறது. அந்த துறைக்கு என்று ஒரு தனி அங்கீகாரம் இல்லை. அந்த துறைக்கு பேரளவு தான் செயலாளரும் ஆணையாளரும் இயக்குநர் இருக்கிற என்ற நிலை இருக்கிறது. ஆனால் மற்ற துறையை போல் அந்த துறைக்கு அதிகாரத்தை கொடுத்து சுதந்திரமாக தன்னாட்சி பெற்ற விதமாக செயல்பட இந்த அரசு கையில் எடுக்க வேண்டும் என்று கருதுகிறோம். தாட்கோ என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது, அது பேரளவுக்கு தான் இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு தாட்கோவுக்கு தனி நிதியை ஒதுக்கி தனி பட்ஜெட் போட்டு அந்த தாட்கோ தாட்கோ மூலம் வேலையில்லாத இளைஞருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க அந்த நிறு அந்த தாட்கோ நிறுவனத்துக்கு அதிகப்படியான நிதியை தமிழக அரசு ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுமென்று கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு விவசாயம் அழிக்கப்பட்டு வருகிறது. விவசாயம் பிளாட்பாரம் ஆகிவிட்டு பிளாட்டுகளாக மாடமல்ல உருவாக்கிறது. எதிர்காலங்களில் விவசாயம் என்று இருக்கிறதா தமிழகத்தில் என்ற கேள்வி எழும் நிலைக்கு உள்ளது. ஆகவே விவசாயத்திற்கு தனி பட்ஜெட் போட்டு விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக தமிழர்களுடைய கவனத்துக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க துறை அதிகாரிகள் கிட்ட பேசுனீங்களா சார்? இல்ல அவங்க வந்து அஹ், கடைசியா என்ன சொல்லியிருக்காங்க? அமைச்சர் துறை அமைச்சரை பார்த்து அவங்க என்ன சொல்றாங்க?
எல்லா அமைச்சர்களையும் நாம் அமைச்சர்கள் செயலரிடம் சென்று செய்கிறோம் செய்கிறோம் என்று தான் இதுவரை தொடர்ந்து சொல்லிக் கொள்கிறார்கள். பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு வாங்கிய தீர்ப்புக்கு கூட இதுவரை அதை செய்வதாக சொல்ல செஞ்சிடறோம் செஞ்சிடறோம் கமிட்டி போட்டிருக்கோம் குழு போட்டிருக்கோம் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெள்ளக்காரர் கொடுத்த பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம், அந்த அதுக்கு பேரு உபரி நிலம். இன்னைக்கு தமிழகத்துல அரசியல்வாதிகளும் அரசு உயர் அதிகாரிகளும் அவர்கள் தான் கைப்பற்றி கொண்டிருக்கிறார் மற்ற சமூகத்தை. அந்த அரசு அந்த பஞ்சம் நிலத்திலே அந்த ஜியோவில் என்ன சொன்னால், இந்த நிலத்தை மற்ற சமூகத்தை சேர்ந்த பிற சமூகத்தை சேர்ந்த, அதாவது பட்டியல் பழங்குடி மக்கள் அல்லாதவர்கள் யாருமே பயன்படுத்தக்கூடாது, உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பல இடங்களில் பிளாட்டுகளை போட்டு விற்பனை செய்து கொண்டும் ஹவுசிங் போர்டுகளாக மாட மாளிகையாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதையும் அந்த சட்டத்தின் பிரகாரம் அதை ரத்து செய்து அந்த பஞ்சம் நிலத்தை குழு கொடுக்கணும். கேட்டால் நாங்கள் குழு போட்டுக்கிறோம், குழு பண்ணி இதுவரை இடத்துல ஆறு குழு போட்டு அந்த குழுவும் தந்துடைப்பாக தான் உள்ளது என்பதை இந்த நேரத்தில்
பதினாறு அம்ச கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. எந்த கோரிக்கையை ரொம்ப பிரதானமா முன்வைக்கிறீங்க? எதை நிறைவேற்றணும் நிறைவேற்றணும்னு சொல்றீங்க?
பின்னோடைய காலியிடம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்ற வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் நாங்கள் அதுக்கு கட்டாயம் பாடம் புகட்டுவோம். ஏன்னா ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கையில நாங்கள் அந்த கோரிக்கை வச்சோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதை நிறைவேற்றலை. அதனால அது பாடம் போட்டி இன்னைக்கு வீட்டில் உட்காந்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் அந்த கோரிக்கை வைக்கிறோம். அப்படி நிறைவேற்ற இல்லை, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா வீட்டுக்கு போயிடும். அதில் எந்த சந்தேகம் இல்லை. என்னுடைய பேர் கருப்பையா, மத்திய மாநில எஸ்சி சேர்ந்த கூட்டத்துடைய நிறுவனர் ரெண்டு தலைவர்.
போராட்டம் எதுவும் அறிவிக்கிறீங்களா சார்?
இறுதியாக மாநாடு முடிந்தவுடன்
நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்? மாநாட்டு
வருகின்ற அத்தனை உள்ளவர்களுக்கும்
மாநில மாநாடு.
தலைமையேற்று நடத்தும்படி மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர் கூட்டமைப்பு தலைவர் மற்றும் நிறுவனர் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி தரும்படி கேட்டு முன்மொழிகிறேன். இதற்கு தலைமை தலைமையேற்று நடத்தி தரும் தலைவர் அவர்களும் மற்றும் ஏனைய சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு அழைப்பு அழைப்பாளர்கள் மாநாடு ஏற்பாட்டாளர்கள் மற்றும் முன்னிலை வைக்க முன்னிலை வைக்கக்கூடிய திரு சோலைமலை பொருளாளர் பொறியாளர் தா இளம்பருதி, அட்வொகேட் திரு ராமே அவர்கள், திரு திருமதி அன்னகாமாட்சி, திரு கே செல்வம், திரு க விநாயகமூர்த்தி, திரு பி மருதமுத்து, திரு ஏ விஜயன், திரு எம் ராமர், திரு ஏ பாண்டியராஜன்.
Tamil Nadu Pondicherry Delhi bar council தலைவர் மற்றும் மதுரை காமராசர் பல்கலைக்கழக மெம்பர் திரு பாப்பா மோகன் வழக்கறிஞர் அவர்கள், திரு எம் டி எம் புரட்சிமணி தலைவர் நீலப்புலிகள், சட்ட வல்லுநர் ப விஜயேந்திரன் வழக்கறிஞர் சென்னை, சட்ட வல்லுநர் கா முத்துக்கண்ணன் வழக்கறிஞர் ராம்நாடு, வழக்கறிஞர் வேங்கை ராஜ். நம்ம இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாலு இடத்த நம்ம கோர்ட்டு மூலமாக வாங்கியும் அதை நிரப்பாமல் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இன்னும் நம்ம பல்வேறு கட்ட போராட்டங்கள். அது எப்படி நிரப்பணும் அப்படின்னா திரும்பவும் கோர்ட்டுக்கு போனால் நல்லா இருக்குங்கிறது அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை வந்து மற்ற பெரிய வேறு அதிகாரிகள், அரியா உள்ள அது அனுபவப்பட்ட அதிகாரிகள் மற்ற வந்து விளக்குவாங்க. இந்த இதில் வந்து நாங்கள் இப்போது இப்போ இந்த வருஷம்தான் நாங்கள் இந்த எம்எல்ஏக்கு மனு கொடுக்கல. இதுக்கு முன்னாடி உள்ள ம ஒவ்வொரு வருடமும் இந்த பட்ஜெட்டு நடக்கும்போது நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கும் போய் கொடுப்போம். ஆனால் அவங்களுக்கே தெரியல. அவங்க இந்த பின்னடைவு காலி பண்ணினா என்னன்னு கேட்க மாட்டான். ஒருத்தர் ஒரு அப்போது அம்மா இருக்கும்போது முதல்வராக இருக்கும்போது ஒரு எம்எல்ஏ சொன்னார், அப்போ நீங்கள் கவர்மெண்ட்டை எதிர்த்து நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்களா, அம்மாவை எதிர்த்து ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறார் ஒரு எம்எல்ஏ, நம்ம எம்எல்ஏ. ஏன்னா அவங்களுக்கு தேவை பதவி தான். இப்போ ஜெயிச்சாச்சு அப்படின்னா அடுத்த எலெக்ஷனில் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமெல்லாம் இருக்கும். நம்ம சமுதாயத்தை பற்றி அவங்களுக்கு அக்கறை இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்னா இது அந்த காலத்திலேயே காந்தி வந்து இதையெல்லாம் எடுத்துகிட்டு போனதுனால காந்தி அம்பேத்கர் சொல்லும்போது இது எங்களுக்கு தனி ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காந்தி இல்லை, என் மக்களை தனியாக ஒதுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அந்த விவரம் இல்லாத காலத்தில் ஐயோ காந்தி என் மக்கள்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும். இப்போ கூட ஒரு இது இருக்குது, இந்த வந்து காலனி, காலனிங்கிறத எடுத்தாச்சான். காலனின்னு எடுத்தாச்சுன்னா நம்ம எல்லாம் ஃபார்வர்டு கம்யூனிட்டி ஆகிட்டு போகிறோமா. காலனிங்கிறது இப்போ என்ஜிஓ காலனி இருக்குது, அந்த மாதிரி பெரிய பெரிய காலனி எல்லாமே அதிகாரிகளுக்கே காலனின்னு ஒதுக்கிறாங்க. அது அது வந்து ஒரு குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்டவராகட்டும், பா ஆஃபீஸர்கள் colony, secretariat colony, commercial tax காலனின்னு தனித்தனியாக அது ஒரு தனியாக ஒதுக்கி அதை டெவலப் தான் பண்ணுறான். அதை மாதிரி அதுக்கு என்ன வழி, அது இல்லை, பேர் கொடுத்தாச்சு. இப்போ அம்பேத்கர் இடத்தைனா அம்பேத்கருக்கு ஒரு நூலகம் கட்டுறான், அந்த மாதிரி எதுவும் பண்ணலாம். திரு அம்பேத்கர் தெரு, அம்பேத்கர் கல்விக்கு இப்படித்தான் ஏதாவது இதுக்கான ஒழிஞ்சு அந்த மக்கள் அவர் என்ன நினைச்சாரு, என் மக்கள் எல்லா வேலை வாய்ப்புலையும் சேர்ந்து அவங்களும் மற்ற மனிதர்களோடு மனிதர்களாக பழக வேண்டும்னு தான் சொல்லிட்டு போகிறார். அந்த இடத்தை நிரப்ப மாட்டோம். அதுதான் இப்போ இந்த பேக்லாக் வேகன்சியாக நமக்கு தீர்ப்பு வந்திருக்கிறோம். அடுத்து வந்து இப்போது அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு போக இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க, ஜீவோ நம்பர் முப்பத்தி ரெண்டு. அதில் வந்து பத்தாயிரத்தி நானூற்றி ரெண்டு இடங்களில் வந்து எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு ஷெட்யூல் காஸ்ட்டும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு வருஷத்தில் போட்டது. இருபத்தி ஒன்றில் முப்பதாயிரம் வேகன்சி நிரப்புறோம்னு சொல்லிட்டு ஃபார்மாலிட்டிக்கு ஜீவோ போட்டு இன்னும் இப்போ அதுக்கப்புறம் ரெண்டு நேரம் மூணு, இப்போ மூணாவது நாலாவதும் போட்டான் டிஎன்பிஎஸ்சி. ஆனால் நமக்குள்ளதை மட்டும் எடுக்கலை.
நான் சார்ந்திருக்கின்ற மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு கூட்டமைப்பு கோவை மாவட்டத்தின் சார்பாக எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு, இந்த மாநாட்டிற்கு வருகின்றிருக்கின்ற மாநில, மாவட்ட, வட்ட, கிழக அனைத்து பெரியவர்களையும் தாய்மார்களையும் அரசு ஊழியர்களையும் உங்கள் அத்துணை பேர் சார்பாக எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு அரசியல். பட்டியல் பழங்குடியின மக்களை எப்படி அரசியலாக்கப்பட வேண்டும், அவர்கள் எப்படி அரசியலாகப்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏற்படுத்திய தலைப்பு.